ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இரவு வணக்கம். இப்போ ஓம் சக்தி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். ஓம் சக்தி அம்மன் அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அம்மன் எப்படி இருக்காங்கன்ட்டு பார்த்து ஒரு கமெண்ட் கொடுங்க. இவங்க தான் ஓம் சக்தி அம்மன். இந்த அம்மன் எப்படி இருக்காங்க, இந்த அம்மன் அலங்காரம் எப்படி இருக்கு, ஒரு கமெண்ட் கொடுங்க. இந்த அம்மன் பார்க்கறதுக்கு எப்படி இருக்காங்க? பேர் என்னது? நேற்று மஞ்சள் அலங்கரிச்சிருந்தாங்க. அக்கா, இந்த அம்மன் அலங்கார பேர் என்னது? குங்கும அலங்காரமா? குங்கும அலங்காரம். அழகா இருக்காங்க அம்மன் முகம் செவ செவன்னு சூப்பரா இருக்கு. அலங்காரம் பேர் வந்து அங்கார தேவி. குங்கும அலங்காரம் அங்கார தேவி. அங்கார தேவி எப்படி இருக்காங்க? யாரு? அங்கார தேவி. அம்மன் மூஞ்சி செவ செவ செவன்னு இருக்கு. பாத்தீங்களா? அங்கார தேவி எப்படி இருக்காங்க? அங்கார தேவி. இன்னைக்கு கொலு 2வது நாள். இன்னும் வீடு போய் சேரல. எங்க அம்மா கத்திட்டு இருக்க போறா. பாய்.